கிறிஸ்து பிறப்பும் பிள்ளை வளர்ப்பும். கிறிஸ்து பிறப்பின் நிகழ்விலிருந்து பிள்ளை வளர்ப்புக்குரிய பாடங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். தேவ வசனத்தின் நிறைவேறுதலாக பிள்ளை வளர்ப்பு, தீர்க்க தரிசனமுள்ள பிள்ளை வளர்ப்பு என்று பார்த்து வரும் பொழுது ஸ்பிரிட் ஃபில் கான்வர்சேஷன், பெற்றோராக நாம் வைத்துக் கொள்கிற உரையாடல்கள் பிள்ளையை குறித்தும் பிள்ளைகளிடத்திலும், about the child and to the child, எப்படிப்பட்ட உரையாடல்களை வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லி பார்த்தோம். அதில் முதலாவது நம்ம பார்த்தோம் the words of identity, நம்ம பயன்படுத்துகிற வார்த்தைகள் பிள்ளைகளை எப்படிப்பட்ட ஒரு ஐடென்டிட்டியை சொல்லி நாம் பேசுகிறோம் என்பதை குறித்து பார்த்தோம். ரெண்டாவதாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஸ்பிரிட் ஃபில் கான்வர்சேஷன்ல ரெண்டாவது குறிப்பு ஒன்று, லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 43வது வசனம். லூக்கா 1:43.
என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதினால் கிடைத்தது?
இங்க நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எலிசபெத் ஒரு வயதுல மூத்தவங்க, ஒரு பாட்டி வயது. இந்த மரியாலோ ஒரு டீனேஜரா தான் இருக்கக்கூடும் என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு இளம் பெண். இந்த வயதான ஒரு தாயார் அந்த இளம் பெண்ணிடத்துல உரையாடுகிறாங்க. ரைட், ஒரு கான்வர்சேஷன் நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு மறந்துடக்கூடாது, இந்த எலிசபெத் அவளுடைய கணவன் ஒரு ஆசாரியன், ஒரு ஆசாரியனுடைய மனைவி, இல்ல ஒரு பாஸ்டர் அம்மான்னு வச்சுக்கோங்க, பாஸ்டருடைய ஒய்ஃப், வயதுல மூத்தவங்க, ரொம்ப நற்பெயர் பெற்றவங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு சாட்சி பெற்றவர்கள், நற்பெயர் பெற்றவர்கள். ஆரோனுடைய குமாரத்திகள் ஒருத்தி, பரம்பரையே ஒரு ஊழியக்கார பரம்பரை. அந்த அளவுக்கு ஒரு மூத்தவள், ஒரு அவருடைய கணவன் வந்து பிரீஸ்டா இருக்கிறவங்க, இவங்களுடைய குடும்ப பின்னணியே வந்து ஒரு பெரிய ஊழியக்கார குடும்ப பின்னணி. ஆனா அப்படிப்பட்ட ஒரு அம்மா ஒரு இளம் வயதுல உள்ள ஒரு பெண்ணிடத்துல பேசும் பொழுது அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகளை பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க? என் ஆண்டவருடைய தாயார் இடத்துல வந்தது எனக்கு எதினால் கிடைத்தது. Humble words. அவங்க நினைக்கலாம், வாமா நீ, அதாவது நான் எனக்கு தெரியும் ஆண்டவர் எனக்கு என்னுடைய கணவர்கிட்ட வந்து தேவதூதன் பேசினாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க அது ஒரு பெருமையோடு கூட அந்த மரியாளிடத்துல உரையாடி இருக்கலாம். ஆனா அந்த உரையாடல் மிகவும் தாழ்மையின் உரையாடலாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் ரொம்ப தாழ்மையின் வார்த்தைகளாக இருக்கிறது. இது எனக்கு எதினால் கிடைத்தது, நீங்க வந்தது, நீங்க என்னை வந்து வாழ்த்தினது எனக்கு எதினால் கிடைத்தது. ஹம்பிள் வேர்ட்ஸ். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பேசும் பொழுதுல பெற்றோராக கூட if you have a spirit filled conversation, நம்முடைய வார்த்தைகள் ஹம்பிளா இருக்கும். இன்னைக்கு பிள்ளைங்கிட்ட பேசும்போதும் சரி, பிள்ளைகளை குறித்து பேசும் பொழுதும் சரி, நம்முடைய வார்த்தைகள் தாழ்மையின் வார்த்தைகளா இருக்கணும். பிள்ளைகள் காதுகள் நம்முடைய வார்த்தைகள்ல ஒரு வார்த்தை விடாம அவங்க கேப்சர் பண்ணுவாங்க, எதையும் மிஸ் பண்ண மாட்டாங்க.
பெருமைக்குரிய வார்த்தைகளை பிள்ளைங்க முன்னாடி பேசுவோம் என்றால், பிள்ளைகளை குறித்தும் மிகவும் பெருமையாகவே அதை நம்ம பேசிக் கொண்டிருப்போம் என்றால், பிள்ளைகள் அவங்களுடைய இருதயத்துல பெருமை உள்ளவர்களாய் மாறிவிடுவார்கள். பிள்ளை வளர்ப்புல, Prophetic Parentingல நம்முடைய உரையாடல்கள் மிக மிக முக்கியமானது. தேவ வார்த்தை நிறைவேறுதலாய் பிள்ளைகள் வளர்க்கப்பட வேண்டும் என்றால் நம்முடைய உரையாடல்கள் அதற்கு உகந்ததாக இருக்கணும். இங்க நம்ம பார்க்கிறோம், எலிசபெத்துடைய வார்த்தைகள் தாழ்மையின் வார்த்தைகளா இருந்தது. இன்னைக்கு யோசித்து பாருங்க, பிள்ளைங்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறோம்? அநேக நேரங்களில நாம் ஒரு சுய பெருமையோடு கூட பேசுகிறோம். நம்ம அநேக நேரங்களிலே ஒரு இருதயத்துல ஒரு பெரிய பெருமையோடு கூட பிள்ளைகளிடத்துல உரையாடுகிறோம். அது பிள்ளைகளுக்கும் அது செல்லுகிறது, பிள்ளைகளையும் அது பெருமை உள்ளவர்களாய் மாற்றுகிறது. நாம் பிள்ளைகளிடத்துல பயன்படுத்துகிற வார்த்தைகள் தாழ்மையின் வார்த்தைகளா இருக்கணும். மேபி நம்ம பேரண்ட்ஸா இருக்கலாம், மேபி நம்ம அவங்கள விட வயதுல மூத்தவங்களா இருக்கலாம், நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கலாம், நம்ம அந்த பிள்ளைகளை விட நிறைய காரியங்களை அனுபவித்து வந்திருக்கலாம். ஆனா பிள்ளைகளிடத்துல நாம் தாழ்மையாய் உரையாட வேண்டும். இன்னைக்கு நம்ம யோசித்து பார்க்கணும், பிள்ளைங்க முன்னாடி, பிள்ளைகள் முன்னாடி நம்மை குறித்து பேசும்போதும் சரி, பிள்ளைகளை குறித்து பேசும்போதும் சரி, நம்முடைய வேர்ட்ஸ் ஹம்பிள் வேர்ட்ஸா இருக்குதா, கிரேட்ஃபுல் வேர்ட்ஸா இருக்குதா? அவங்க சொன்னா, இது எதனால எனக்கு கிடைத்தது, மிகுந்த நன்றி உணர்வோடு அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஸ்பிரிட் ஃபில் கான்வர்சேஷன் எப்பொழுதுமே it will be humble conversation. தாழ்மை உள்ள ஒரு இருதயத்தோடு, மனத்தாழ்மையோடு, தாழ்மையான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது குழந்தைக்கு, அது தேவ வார்த்தை நிறைவேறுதலாய் குழந்தை வளர்வதற்கு உதவி செய்யும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு நமக்கு அந்த தாழ்மையை தான் கற்றுக் கொடுக்குது. இன்னைக்கு ஒரு பேரண்டாக, ஒரு தாய் தகப்பனாக நம்முடைய உரையாடல்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக, பிள்ளைகளிடத்திலே பிள்ளைகளை குறித்து தாழ்மையின் வார்த்தைகளால் அடங்கிய உரையாடலா இருக்கிறதா சிந்தித்து பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் இன்றிலிருந்து நம்முடைய வார்த்தைகள்ல ஒரு தாழ்மையை நம்ம கொண்டு வருவோம். நம்முடைய பிள்ளைகள் வேத வார்த்தையின் நிறைவேறுதலாய் நிச்சயமாய் மாறுவார்கள். ஜெபிப்போமா? நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்க பிள்ளைகளிடத்துல பேசும் பொழுது, பிள்ளைகளுக்கு முன்பதாக பேசும் பொழுது எங்களுடைய வார்த்தைகள் தாழ்மை உள்ள வார்த்தைகளை அமைய உதவி செய்யுங்க சுவாமி. பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்பட்டு எலிசபெத் பேசின வார்த்தைகள் தாழ்மையின் வார்த்தைகளாய் இருந்ததுப்பா. வயிற்றிலுள்ள பிள்ளையை அது பாதித்தது சுவாமி. எங்களுக்கு முன்பதாக நாங்கள் வளர்க்கும்படி தேவன் தந்திருக்கிற பிள்ளைகளுக்கு முன்பதாக நாங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் தாழ்மையின் வார்த்தைகளாய் அமைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வான்புவி வாழ் ராஜனுக்கு மாட்டகந்தான் வீடோ, வான்புவி வாழ் ராஜனுக்கு மாட்டகந்தான் வீடோ, வானவர்க்கு வாய்த்தமத்தை வாடின புல் பூண்டோ, வானவர்க்கு வாய்த்தமத்தை வாடின புல் பூண்டோ, ஆன பழங்கந்த என்ன பாடோ பாடோ, வெத்தலகே மூரோரம் சத்திரத்தை நாடி, வெத்தலகே மூரோரம் சத்திரத்தை நாடி.